பத்தாம் நிலை மணிப்புறாவின் மானபங்கம். உண்மைக்கு சாட்சியம் கூற வந்தவர் தழும்புகளால் தரிசனம் தருகிறார். இயேசுவின் குரல். நண்பா, வண்ணம் மலரின் இதழாடைகள் உரியப்படும் போதுதான் மணம் பரவப்படுகிறது. கூட்டுப்புழுவாக வாழும் கம்பளிப்புழு தன் கூடு என்ற மேலாடையை உரித்து கொண்டு வெளிவரும்போதுதான் அழகிய வண்ணத்து பூச்சியாக சிறகடிக்கிறது. இன்று நீயும் உன்னுடைய தன்னல ஆடைகளை களைய வேண்டும். அது உடலை மூடியிருக்கும் ஆடை அல்ல, உன் உள்ளத்தை மூடியிருக்கும் ஆடை. கையளவு இதயத்தில் நீ தேக்கி வைத்திருக்கும் கடலளவு ஆசைகள் அகற்றப்பட வேண்டும். உன் சமுதாயத்தில் மனிதனுக்கு பயன்படாத சட்டங்கள், பொருத்தமற்ற சம்பிரதாய சடங்குகள் என்ற ஆடைகள் உரியப்பட வேண்டும். வாழ்க்கையை தொடாத வழிபாடுகள் என்ற ஆடை உரியப்பட வேண்டும். அது உன்னால் மட்டுமே முடியும் நண்பா. ஏனென்றால் புல்லுக்குள் புதையலும் மண்ணுக்குள் பொன்னையும் நெற்கதிர்க்குள் மணியையும் வைத்த நான் உனக்குள் மட்டுமே நல்மனம் வைத்தேன். செய்வாயா எனக்காக? உரிப்பாயா உன் உள்ளத்தை மூடியிருக்கும் தன்னல ஆடைகளை? சிந்தனை. இயேசுவின் ஆடையை களைந்து அவமானப்படுத்தியது அன்றைய அதிகார கும்பல். அன்பு செய்ய வந்தவரை அவமானப்படுத்தி கொக்கரிக்கின்றது கொலைகார கும்பல். நம் கறைகளை களைய வந்தவர் ஆடைகளை களையப்பட்டு அலங்கோலமாயிருக்கின்றார். நிர்வாணம் என்ற சொல் நம்மில் எத்தனை எண்ணங்களை தோற்றுவிக்கிறது. இயேசுவின் காலத்தில் நிர்வாணம் என்பது அவமானம், இன்று அது அபிமானம். தொலைக்காட்சி, செய்தித்தாள், இணையதளம், செல்பேசி, திரைப்படம் என அறிவியல் ஊடகங்களெல்லாம் சதை விதத்ததை சதவிகிதத்தில் காட்டி மனித மனங்களுக்கு விஷம் ஊட்டி கொண்டிருப்பது கண்முன் கிடக்கும் உண்மை. ஆடையில்லா மேனி அவன் பெயர் அந்நாளில் ஞானி, இன்றோ அது ஒரு ஹாபி. மரங்களுக்கும் செடிகளுக்கும் மண்ணுக்கும் விண்ணுக்கும் கூட இறைவன் ஆடை கட்டி அழகி பார்த்திருக்கிறான். உடல் என்பது தூய ஆவியின் தேவாலயம், ஆடைகள் அதன் கதவுகள் என்பதை உணர்வோம். இயேசுவின் உருவம் நம் கண்முன் வரட்டும், நமக்கு கண்ணியத்தை கற்பிக்கட்டும். ஜெபம். எல்லையில்லா அன்பின் இருப்பிடமே, தூய ஆவியின் ஆலயமாக திகழும் எங்கள் உடலை மதிக்கவும் எங்கள் உள்ளங்களை அன்பு என்னும் ஆடை அணிந்து அழகு பார்க்கவும் உமது அருளை தாரும். ஆமென்.